ஆமேன். இன்றைய நாளிலும் 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் வேத தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட பகுதி 1 கொரிந்தியர் 3ஆவது அதிகாரம் 7வது வசனம். அப்படியிருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர்ப்பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் இங்கே வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர்ப்பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இன்றைய நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் சில காரியங்களை செய்கிற வேளையிலே நாங்கள் நினைக்கிறோம், நான் தான் அதை செய்தேன், என்னுடைய கரம்தான் அதை செய்தது, என்னுடைய பலம்தான் அதை செய்தது என்று நமக்குள்ளே ஒரு பெருமையை இந்த நாட்களிலே பாராட்டுகிறோம் அருமை பிள்ளைகளே. ஆனாலும் எல்லா விதமான பெருமைகளுக்கும் தேவன் சொல்லுகிற காரியம், நீங்கள் எதை செய்தாலும் ஆனால் இந்த நாட்களிலே ஒன்றுமில்லை, ஆனால் என்னாலே தான் எல்லாம் ஆகும் என்று கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மாம்சமான யாவர்க்கும் கர்த்தர் என்னால் செய்யக்கூடாத ஒரு அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று கர்த்தர் இந்த நாட்களிலே எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக அந்த இடத்திலே பேசுகிறதை பார்க்கிறோம். அருமையான பிள்ளைகளே, இந்த நாட்களிலே பாருங்கள், மனுஷன் செய்கிற எந்த காரியங்களும் தேவன் நினைத்தால்தான் அந்த காரியங்களை நிவர்த்தி செய்ய முடியும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியங்களை கூட நாங்கள் சில வேளைகளில் செய்கிற வேளையிலே நம்முடைய பலத்தினாலே இந்த நாட்களிலே நாங்கள் அந்த ஊழியங்களை செய்கிறோம் என்று நமக்குள்ளே ஒரு பெருமையை இந்த நாட்களை அடித்துக்கொண்டு இந்த நாட்களிலே இருக்கிறோம். ஆனாலும் அன்பு பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கூட நாங்கள் ஒரு காரியத்தை இந்த நாட்களை அறிந்திருக்க வேண்டும். அந்த காரியம் நம்முடைய பெருமையினால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முடியாது, அல்லது நம்முடைய பெருமையினால் நாங்கள் இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தையோ காரியங்களையோ இந்த நாட்களிலே செய்து முடிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் ஒருவர் நினைத்தால்தான் இந்த காரியங்களை வாய்க்க பண்ண அவராலே முடியும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நேபுகாத்நேச்சர் சொன்னார், என்னுடைய பலத்தினாலே நான் ராஜ்யத்தை கட்டினேன், என்னுடைய பலத்தினாலே இந்த அரண்மனையை செய்தேன், என்னுடைய பலத்தினாலே இப்படியே இந்த நாட்களிலே என்று சொல்லி தன்னுடைய சிந்தனையிலே இந்த வார்த்தைகளை நினைத்து கொண்டிருந்த வேளையிலே திடீரென்று பார்க்கிற வேளையிலே ஆண்டவருடைய சத்தம் இந்த நாட்களிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அவன் அங்கே மிருகங்களைப் போல் புல்லு தின்னுகிறவனாய் இந்த நாட்களிலே அங்கே காணப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய பெருமையின் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்தை என்றாலும் அல்லது உலகத்தினுடைய காரியத்தை என்றாலும் நாங்கள் நினைக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிற வார்த்தையின்படி பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்பதைத்தான் அங்கே வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். பவுலடிகள் இந்த இடத்திலே இந்த கொரிந்து சபைக்கு இந்த நாட்களிலே சொல்லுகிற வேளையிலே இப்படியாக சொல்லுகிறார். இந்த நாட்களிலே பாருங்கள், நான் நட்டேன், அப்பல்லோ நீர்ப்பாய்ச்சினார், தேவனே விளையச் செய்தார். பாருங்கள், இந்த வார்த்தையை சற்று 6வது வசனத்தை சற்று சிந்தித்து பார்ப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் நட்டேன், அப்பல்லோ நீர்ப்பாய்ச்சினார், தேவனே விளையச் செய்தார். அப்படியானால் தேவனுடைய ராஜ்யத்திலே ஒருவர் இந்த நாட்களிலே தேவனுடைய காரியத்துக்காக சுவிசேஷத்தை இந்த நாட்களிலே விதைக்கிற வேளையிலே அந்த சுவிசேஷத்தினுடைய காரியத்திற்காக பிரியாசப்படுகிற ஒருவர் இந்த நாட்களிலே பாருங்கள், அந்த காரியத்தில் பிரியாசப்பட்டு அதாவது ஜனங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு தேவனிடத்திலே திரும்ப வேண்டும் என்று பிரியாசப்படுகிற வேளையிலே கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் அந்த காரியத்தை விளையச் செய்து ஜனங்கள் அந்த சுவிசேஷத்தை அறியும்படியாக ஆவியானவர் அவருடைய இருதயத்தை திறந்து இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்கள் இந்த வார்த்தைகள் கிரிகள் நடப்பிக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, அதே விதமாகத்தான் தேவனுடைய ராஜ்யத்தின் ஊழியத்திலே நாங்கள் ஒருவர் ஒரு காரியத்தை ஒருவர் நின்று தேவனுடைய காரியத்தை செய்து முடிக்க முடியாது. 5 வகையான ஊழியங்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்ட பிரகாரம் அந்த ஊழியங்களை நாங்கள் செய்கிற வேளையிலேயே ஒவ்வொருவனுக்கு ஒவ்வொரு பங்காக இந்த நாட்களிலே இருக்கிறது. அந்த பங்குகளை அவர்கள் செய்து முடிக்கிற வேளையிலே தேவனுடைய ராஜ்யம் அங்கே கட்டப்படுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வேதத்தில் எடுத்து பாருங்கள், அங்கே தாவீது என்ன செய்கிறார்? ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக காரியங்களை செய்து முடிக்கிறார். ஆனாலும் சாலமோன் அதை அங்கே செய்து முடிக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதேபோல் தேவனுடைய ராஜ்யத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்கிறது. அந்த பங்கை நாங்கள் செய்து முடிப்போமாயிருந்தால் கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு மகிமை.